ஆயிரத்தி எட்நூற்றம்பது சதுரடி இடம். இதில் மேலே கீழே வீடு வடக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. ஆனால் சூப்பராக இருக்கும் வீடு. ஃபுல்லாக எல்லாம் பெரிய கார் நிப்பாட்டுற மாதிரி போர்ட்டிகோ போட்டிருக்காங்க. இது வந்து படி மேலே போகிறதுக்கு. கீழே எப்படி இருக்கோ அதே மாதிரி மாலில் அமைச்சிருக்காங்க. எல்லாம் மாடல் சூப்பராக இருக்கும். எல்லாம் ஃபால்சிலிங் கபடாஸ் நல்லா லுக்காக அமைச்சிருப்பாங்க. ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது.
மேலே காட்டுங்க ஃபால் சீலிங். கிச்சன்.
கிச்சன்லாம் ஃபால் சீலிங் மாடல் என்ன ஒர்க்கு அருமையாக அருமையாக பண்ணுவாங்க. டைல்ஸ்லாம் பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள். இது வந்து ஒரு சின்ன மினி ஹால் மாதிரி. ஏன்னா அந்த கதவு நீளம் தேக்கு, நல்ல பெரிய ஹாலு. இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு.
Attach bathroom.
சூப்பராக இருக்கும்.
கபோர்டு பாருங்க.
நல்ல பெரிய பெட்ரூமு இது, பாத்ரூம் இது நல்லா அகலமாக பண்ணியிருக்காங்க.
இது ஃபால் சீலிங் காட்டுங்க, ஃபால் சீலிங்.
அதான் காமிச்சிட்டானே.
ஹால் ஹாலில் ஃபால் சீலிங் இது.
இந்த ஜன்னல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் தேக்கு தான்.
ஹாலுக்கே மூணு ஜன்னல் வருது. வென்டிலேஷன் ஒரு
ஒர்க்கெல்லாம் சூப்பராக பண்ணியிருக்காங்க.